Chinna Marumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இது நம்ம லிஸ்ட்லேயே இல்லையப்பா அப்படின்ற மாதிரி காவியாவுக்கும் போஸுக்கும் பார்த்தா நல்லபடியா கல்யாணமும் நடந்து முடிஞ்சிருது. காவியா கழுத்துல போஸு தாலி கட்டி முடிச்சதுமே ஈஸ்வரி பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்கு. அப்பாடி, நம்ம பிள்ளைக்கு ஒரு பெரிய இடத்துல சம்மந்தம் கிடைச்சிருச்சு, மருமக இப்ப கோவத்துலதான் இருப்பா, அப்புறம் போக போக அவளுடைய கோவம்லாம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி மனக்கோட்டை கட்டிக்கிட்டு இருக்கு. அப்பதான் காவியா தாலி கட்டி முடிச்ச கையோட வேகமா எந்திரிச்சு வந்துடு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி ரூமுக்கு போகவும், என்னம்மா இவ எங்க போறா அப்படின்னு சொல்லி சித்ரா ஈஸ்வரிட்ட கேட்கவும், தெரியலேடி, ஒருவேளை பாத்ரூம் எதுவும் போவாளா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லவும், மா அதுக்கா இவ்வளவு பரபரப்பா போறா, வேற என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சித்ரா சொல்லிக்கிட்டு இருக்கவும், எல்லாரும் பார்த்தா சரி காவியா வரும்னு சொல்லி அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. திடுதிப்புன்னு பார்த்தா காவியா போலீஸ் யூனிஃபார்ம்ல வந்து நிக்கவும் வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. கல்யாணத்துக்கு வந்திருக்கவங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, பொண்ணு போலீஸ் அப்படின்னு சொல்லி எல்லாரும் அரசல் புரசலா பேச ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரிக்கு பார்த்தா ஆட்டங்காண ஆரம்பிச்சிருது. இவ போலீஸா அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்கு. போஸுக்கு பார்த்தா உயிரே இல்லை, இவ சும்மாவே லா பாயிண்டா பேசுவாளே, இப்போ போலீஸ் யூனிஃபார்ம்ல வந்து நிக்கிறா, அப்ப அவ போலீஸா அப்படின்னு சொல்லிட்டு போஸ் பார்த்தா திரு திருன்னு முழிக்கவும் எல்லாரும் அதிர்ச்சியோட பாத்துக்கிட்டு இருக்காங்க. காவியாவுடைய அம்மா அப்பா, என்னம்மா காவியா போலீஸ் யூனிஃபார்ம்ல வந்து நிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு காவியா அப்பா கேட்கவும், பா உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், இங்க நடந்த அந்த பிரச்சனையிலேயே மறந்துட்டேன். எனக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் கமிஷனர் கிட்ட இருந்து ஃபோன் வந்துச்சு, டியூட்டில எப்ப ஜாயின் பண்ண போறேன்னு கேட்டாரு. நான் இந்த கல்யாணம் முடிஞ்சிரட்டும் அதுக்கப்புறம் அவருக்கு பதில் சொல்லலான் இருந்தேன், ஆனா இப்ப டியூட்டில ஜாயின் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி காவியா சொல்லவும் ராஜாங்கம் பார்த்து அதிர்ச்சியில நிக்கிறாரு. ஐயா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசு சொல்ல வரையில, என்ன எம்எல்ஏ சிற்றரசு உங்க பொண்ணு போலீஸா அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேட்கவும், ஆமாங்கய்யா, அப்பயே இதை கல்யாணத்துக்கு முன்னாடியே சொல்லல அப்படின்னு சொல்லி ராஜாங்க கேட்கவும், சொல்லக்கூடாதுன்னா இல்லையா, அப்ப காவியா டியூட்டிலேயே இல்ல, காவியா மொத்தமா வேலையை ரிசைன் பண்ணிடலாம் அப்படின்ற நிலைமையில தான் இருந்தா, நாங்க தான் இந்த வேலையெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லி அவளை எவ்வளவோ கம்பல் பண்ணி வீட்டுல இருக்க வச்சிருந்தோம். அப்ப கூட அவ எங்களுக்காக கொஞ்ச நாள் லீவ்ல தான் இருந்தாலே தவிர மொத்தமா வேலையை ரிசைன் பண்ணல. இப்ப ஏதோ கமிஷனர் ஃபோன் பண்ணது, இவ டியூட்டில ஜாயின் பண்ணது, இந்த விஷயம்லாம் எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சிற்றரசு சொல்லவும், அப்பதான் சன்னாசி மனசுக்குள்ள நினைக்கிறாரு, இவனை அடக்கிறதுக்கு ஒரே ஆளு இந்த பொண்ணுதான் அப்படின்னு சொல்லி சன்னாசி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன என்னை போலீஸ்ன்னு பார்த்ததுமே அப்படியே அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும் போஸை பார்த்தா எல்லாரும் பாக்குறாங்க. இப்படிப்பட்டவனுக்கு இந்த பொண்ணு தான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு சொல்லி கல்யாணத்துக்கு வந்தவங்களும் பார்த்தா அரசல் புரசலா பேசிக்கிட்டு இருக்காங்க.
நான் போலீஸ்ன்னு தெரிஞ்சிருந்தா என்னை நீ கல்யாணம் பண்ணிருக்க மாட்டேல அப்படின்னு சொல்லிட்டு காவியா கேட்கவும் போஸு பார்த்தா எதுவுமே பேசாம அமைதியா இருக்கவும், அதனாலதான் நான் போலீஸு அப்படின்ற விஷயத்தையும் நான் இதுக்கு முன்னாடி டியூட்டில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன், இப்ப லீவ்ல இருக்கேன், அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் நான் டியூட்டில ஜாயின் பண்றதும் பண்ணாம இருக்கிறதும் ஏன் விருப்பம் அப்படின்ற சில விஷயங்கள்லாம் நான் உன்கிட்ட சொல்லாம இருந்தேன். ஆனா நீ இத்தனை அட்டூழியங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே நான் நினைச்சிட்டேன் உன்னை அடக்குறதுக்கு ஒரே ஆளு நான் மட்டும்தான். இனிமேலு நீ இப்ப பண்ணிக்கிட்டு இருந்தே அயோக்கியத்தனம், மொல்ல மாறித்தனம், பொம்பளை பொறுக்கித்தனம், இதுல ஏதாவது ஒண்ணு நீ திரும்ப பண்ணி பாரு, அதுக்கப்புறம் இந்த காவியா யாரு, இந்த காவியாவுடைய ட்ரீட்மெண்ட் எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காவியா பார்த்தா போஸை மிரட்டு மிரட்டுன்னு மிரட்டவும் தமிழும் சேதுவும் பார்த்தா போஸை பார்த்துக்கிட்டு நிக்கிறாங்க. இவன் திருந்தன்னா இந்த பொண்ணு தான் ஒரே வழி அப்படின்னு சொல்லி அவங்களும் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா, சரி அங்கிள், எனக்கு டியூட்டிக்கு டைம் ஆச்சு, கமிஷனர் எனக்கு காலையிலே ஃபோன் பண்ணாரு, ஒரு அவசரமான மீட்டிங் இருக்கான் வர சொன்னாங்க, நான் கல்யாணம் முடிச்ச கையோட எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்பலான் இருந்தேன், அதனால தான் நான் இப்போ டியூட்டி கிளம்புறா இருந்துச்சு. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இவனை பிடிச்சி ஒரு 6 மாசம் ஜெயிலில் போட்டாதான் இவன் திருந்துவான் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், அம்மாடி காவியா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், என்ன காவியா, உங்க பிள்ளையெல்லாம் வெளியில சுத்த வேண்டிய ஆளே இல்ல, உள்ள போய் உட்காந்து களி தின்னாதான் அவனுடைய புத்தி கொஞ்சமாவது திருந்தும், அடுத்தவங்க காசுக்கும் அடுத்தவங்களுடைய உழைப்புக்கும் இப்படி ஆசைப்படுறானே, உள்ள போய் உட்காந்தாதான் தெரியும், ஒத்த ரூபா சம்பாதிக்கிறதா இருந்தாலும் ஒருவேளை சோறு சாப்பிட்றதா இருந்தாலும் எப்படியெல்லாம் கஷ்டப்படுவாங்கன்னு அதோடைய அருமை அவனுக்கு புரியும். இவனை ஜெயில போடுறது தவிர வேற வழியே இல்லை. இவனுக்கு நான் கொடுக்க போற ஃபர்ஸ்ட் பனிஷ்மெண்டே 6 மாசம் இவன் ஜெயில இருக்கணும், அதுக்கான வேலையை நான் பாத்துக்கிறேன். ஒரு பொண்ணை தலையில அடிச்சு காயப்படுத்தி அந்த பொண்ணுடைய உழைப்பை திருடி இருக்கான், இன்னொரு பொண்ணை பலாத்காரம் பண்ண பார்த்துருக்கான். சொல்ல போனா உங்க பையன் மேல ஏகப்பட்ட கேஸை ஃபைல் பண்ணி அவனை தூக்கி உள்ள வைக்கணும். அவன் மேல கேஸ் ஃபைல் பண்றதுக்கெல்லாம் எனக்கு எக்கச்சக்கமா இருக்கு. இன்னொன்னு என்னையும் ஏமாத்த பார்த்திருக்கான், இவன் மேல நானே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவியா சொல்லவும், அம்மாடி காவியா வேணாமா, விட்டுருமா, போஸ் ஏதோ தப்பு பண்ணிட்டான் தான், அவனை மன்னிச்சிருமா, முன்னாடியாவது அவன் வெறும் ஆளு, ஆனா இப்ப அவன் உன்னுடைய புருஷமா, புருஷன்றதுக்கு கொஞ்சமாவது நீ மரியாதை கொடுமா, நீ போலீஸ் ஆபீசர் தான் புரியுதுதான், ஆனா அதுக்காக இப்படி கல்யாணம் ஆன உடனே வா தாலி கட்டி முடிச்ச கையோட அவனை இப்படி கைது பண்ணினா பாக்குறவங்களாம் என்னம்மா நினைப்பாங்க, வேணாமா காவியா, நீ தான் சொன்னில அவனை திருத்துறேன்னு, நீ திருத்துறேன்னா அவனை வேற வழியில ஏதாவது சொல்லி திருத்துமா, அதுக்காக இப்படி கைது பண்ணி ஜெயிலெல்லாம் போட வேணாமா, எனக்கு இருக்கிறதே ஒத்த ஆம்பளை புள்ளமா அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பார்த்தா காவியா கிட்ட கெஞ்சவும், ராஜாங்கம் காவியாவுடைய அம்மா அப்பா அப்பத்தான்னு சொல்லிட்டு எல்லாரும் காவியா கிட்ட சொல்றாங்க.
மா விட்டுருமா, ஏதோ புத்தி கெட்டு போய் பண்ணிட்டான், மன்னிச்சு விட்டுருமா, நீ தான் அவனை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேல, அப்புறம் எதுக்குமா அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு, வேணாமா விட்டுருமா அப்படின்னு சொல்லி எல்லாரும் காவியாவுக்கு அட்வைஸ் பண்ணவும் காவியாவும் சரின்னு மனசை மாத்திக்கிறாங்க. சரி பொழைச்சு போ, இத்தனை பேரு எல்லாரும் உனக்காக வந்து கேட்கறதுனால விடுறேன், எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவியா பார்த்தா தாலி கட்டி முடிச்ச கையோட டியூட்டிக்கு கிளம்பவும் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன இந்த பொண்ணு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஈஸ்வரிக்கும் போஸுக்கும் பார்த்தா என்ன பண்றதுனே தெரியல. இவ சும்மா இருந்தாலே எக்கச்சக்கமா பேசுவா, இப்ப இவ போலீஸ் வேறையா, போஸு நல்லா வசமா சிக்கிக்கிட்டடா அப்படின்னு சொல்லிட்டு போஸு பார்த்தா மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கான்.